அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அன்றைக்கெல்லாம் 5 கிலோமீட்டருக்கு இடையிலே ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம்.
கட்சி உறுப்பினர்களும் 4-5 பேர் போனாங்க. ஆனால் இலங்கைக்கு போகல, பர்மா.
அதை தாண்டி போனால் உங்கள் ஊர் வடகரையிலே இருக்கிறது கட்டளை வேட்டு வாய்க்காலுக்கு கொஞ்ச தூரம் தள்ளி இடது கரையிலே ஒரு 20-30 வீடுகள் இருக்குமே, அதை சொல்கிறாயா என்று கேட்கிறார். ஆமையா என்கிறார். சரி, கொஞ்ச நேரம் இரு.
தமிழகமெங்கும் 2 லட்சம் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு வழங்குகின்ற மகத்தான பணியை முன்னெடுத்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் இங்கே வருவதற்கு ஒரு காரணமாக இருந்து இவ்வளவு பெரிய எழுச்சியான நிகழ்ச்சியினை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்திருக்கின்ற மறைந்து போன பெருங்கோட்ட அமைப்பாளராக பணியாற்றிய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய தம்பி குலாம் மொய்தீன் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய முழு நேர அன்பிற்குரிய சகோதரி ஹசீனா அவர்களே, இந்த திடல் யாருடைய
காமராஜரை நினைக்காமல் இருக்க முடியாது. குடியாத்தம் என்றால் காங்கிரஸ் பேரியக்கத்தை நினைக்காமல் இருக்க முடியாது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டவுடன் அவர் எந்த தொகுதியிலிருந்து சட்டமன்ற
உதவிக்கரம் நீட்டினால் அந்த மாநில அரசுகளை வஞ்சிக்கிறார். இந்த வஞ்சிக்கக்கூடிய, நிந்திக்கக்கூடிய, ஓரவஞ்சனை காட்டக்கூடிய, குறிப்பாக தென்னாட்டு மக்களுக்கு, தென்னாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடிய, இந்தியை திணிக்கக்கூடிய, மற்ற மொழிகளையெல்லாம் அழுத்தக்கூடிய, நெருக்கக்கூடிய இந்த அரசு உங்களுடைய அரசு அல்ல. பாரதிய ஜனதா கட்சி புகுந்த வீடு புகுந்த நாடு என்பது ஆமை புகுந்த வீடு, அமீனா புகுந்த வீடாக மாறிவிடும் என்று உணர்ந்து அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தலுக்கு இப்பவே களை கட்டிருச்சு. அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியின் முற்போக்கு கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதனை விட வஞ்சனை இருக்க முடியாது. அரசியல் சாசனம் எப்படி மத்திய அரசனுடைய நிதியை பிரித்து தர வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் பிரிவே இருக்கு, ஒரு பகுதியே இருக்கு. அதன்படிதான் ஏறத்தாழ 60-65 ஆண்டுகளுக்கு பணத்தை பிரித்து தந்தோம்.
2004 2014 வரை நாம் ஆட்சியில் இருந்தபோது எந்த மாநிலமும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு பிரித்து தந்தோம். இன்றும் பிரித்து தருகிறார்கள். நான் பிரித்து தரவில்லை என்று சொல்லவில்லை, ஆனால் வஞ்சிக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்கள் கேரளம், தமிழ்நாடு, தெலுங்கானா, மேற்கு வங்காளம், பஞ்சாபை வஞ்சிக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் எங்களுக்கு வரவேண்டிய பணம் வரவில்லை என்று குரல் வரலையே. இதுக்கு தான் இந்திய அரசா? இந்திய அரசு என்பதை பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள் தான் இந்தியாவில் இருக்கா? மற்ற மாநிலங்கள்லாம் இந்தியாவில் இல்லையா? அரசியல் சாசனம் அவர்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? அரசியல் சாசனம் மற்றவர்களுக்கு பொருந்தாதா? மத்திய அரசுக்கு நீங்கள் தரக்கூடிய வரிப்பணத்தை அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் பிரித்து தர வேண்டுமா? நம்ம மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து தரக்கூடாதா? இந்த வஞ்சனையை எதிர்த்து வாக்களிக்க வேண்டும். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தது. ஒரு 4 நாள் போர் நடந்தது. இந்திரா காந்தியும் போர் நடத்தினார்கள் பாகிஸ்தானோடு 1971. அந்த போரிலே இமாலய வெற்றி நமக்கு கிடைத்தது. வங்கதேசம் பிரிந்தது. வங்கதேசம் என்ற ஒரு நாடு உருவானது. அதெல்லாம் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கதை, பல பேருக்கு தெரியாது. இப்போ 4 நாள் போர். 4 நாள் போர் நடந்த பொழுது அமெரிக்க ஜனாதிபதி 21 முறை சொல்லியிருக்கிறார், நான் தான் போரை நிறுத்தினேன். நான் மோடியோடும் மோடியுடைய வெளியுறவு அமைச்சரோடும் பாகிஸ்தானோடும் பேசினேன். நீங்க போரை நிறுத்துறீங்களா இல்லையா என்று கண்டிப்பாக கேட்டேன். இல்லை என்றால் உங்களோடு நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று எச்சரித்தேன். போர் நின்றது என்று சொன்னார். ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, இதுவரை கார்கே அவர்கள் கணக்கு போட்டு சொல்லியிருக்கிறார், 21 முறை சொல்லியிருக்கிறார். அதை மறுப்பதற்கு கூட திராணி கிடையாது மத்திய அரசுக்கு. கட்சி உறுப்பினர்களும் 4-5 பேர் போனாங்க. ஆனால் இலங்கைக்கு போகல, பர்மாவுக்கு போல, சிங்கப்பூருக்கு போல, மலேசியாவுக்கு போல, மால்தீவ்ஸ்க்கு போல, மொரிஷியஸ்க்கு போல, நேபாளுக்கு போல, பூட்டானுக்கு போல. ஏன் அண்டை நாடுகள் உங்களுக்கு விரோதியா? அண்டை நாடுகள் அப்படின்னா இந்த அரசனுடைய வெளியுறவு கொள்கை மிகப்பெரிய தோல்வி அடைந்தது என்று தானே முடிவெடுக்க வேண்டும். நாடாளுமன்றத்தை முடக்கி விட்டார். நாடாளுமன்றத்தில் எந்த விவாதமும் நடப்பது கிடையாது.
அவசர கால தீர்மானம், அவசர தீர்மானம், சபையை ஒத்தி வைப்பு, இந்த பொருளை விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேட்டால் கடந்த 7-8 ஆண்டுகளிலே ஒரு அவசர தீர்மானமும் அனுமதிக்கவில்லை, ஒரு விவாதமும் நடக்கவில்லை. ஆக எதுக்கு நாடாளுமன்றம்? நாடாளுமன்றத்தை முடக்கிவிட்டால், இப்ப அமெரிக்காவில் இங்கிலாந்தில் நாடாளுமன்றம் நடக்கிறது, நாள்தோறும் நடக்கிறது, நாள்தோறும் பேசுகிறார்கள், பத்திரிகையில வருது, தொலைக்காட்சியில வருது. இந்திய நாடாளுமன்றம் இந்தியா மீது அண்டை நாடு ஒரு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அனுப்பி பஹால்கமிலே தாக்குதல் நடத்தி பல பேரை கொன்றிருக்கிறார்கள். அதை விவாதிப்பது கூட நாடாளுமன்றம் இல்லை என்றால் எதற்காக இந்த நாடாளுமன்றம்? நாங்கள் அமைச்சரவையிலே இடம்பெறுவோம் என்கிறார் பழனிசாமி அவர்கள். எங்கள் கட்சி தனிப்பெருமையோடு தனி கட்சி ஆட்சி நடத்துவோம். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ஒரு வழி, சுலபமான வழி, அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை, அந்த கூட்டணியை தோற்கடித்து விட்டால் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போகும். இந்த பிரச்சனையை எழாது. எதற்காக இந்த தலைவலி? எதற்காக இந்த தலைவலியை தேடிக்கொள்ள வேண்டும்? ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். கடந்த 60-70 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு முன்னால் ஜனசங்க கட்சி, RSS இயக்கத்தினுடைய வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். அந்த கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே புகுந்து விட்டால் எப்படி தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்கிறோ, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது. அதோடு சேர்த்துக்குங்க, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் பாரதிய ஜனதா கட்சி நுழைந்த நாடும் உருப்படாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வஞ்சித்திருக்கிறது என்று யோசிப்பார். தமிழ்நாட்டை வஞ்சித்ததுதான் இவர்கள் வரலாறு. பண்றோம், அதை பண்றோம், இதை திறக்கிறோம். பிரதமருடைய வேலை ஒன்று, முதல் வேலை வெளிநாட்டுக்கு பயணம் செய்வது. ரெண்டாவது வேலை பாலங்களை திறக்கிறோம், அதை திறக்கிறோம், இதை திறக்கிறோம்னு நாடு முழுவதும் சுற்றி வருவது. என்ன பாலங்களை கட்டுறாங்க, என்ன கட்டடம் கட்டுறாங்க? மதுகிறார். பிறகு உடனடியாக சட்டமன்றத்திலே உறுப்பினராக வேண்டும் என்பதற்காக குடியாத்தம் ஒரு இடைத்தேர்தலை ஏற்படுத்தி குடியாத்தத்திலே நின்று வென்றார். 9 ஆண்டுகள் பொற்கால ஆட்சி நடந்தது. அந்த 9 ஆண்டுகளுக்கு ஈடாக பல முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. எம்ஜிஆர் இருந்திருக்கிறார், பெரியவர் பக்தவச்சலம் இருந்திருக்கிறார், கலைஞர் இருந்திருக்கிறார்.
அண்ணா அண்ணா
இபிஎஸ் கூட விபத்தின் காரணமாக முதலமைச்சராக இருந்தார்.
ஒரே நிமிஷம்.
அவர்களையெல்லாம் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் பெருந்தலைவர் காமராஜுடைய 9 ஆண்டு கால ஆட்சிக்கு ஈடாக ஒரு பொற்காலம் தமிழ்நாட்டிலே இருந்ததே கிடையாது. அந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் குடியாத்தம் தொகுதிக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி காலெடுத்து வைப்பதற்கு முயற்சி எடுத்து அந்த முயற்சி, அந்த சூழ்ச்சி ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறது.
தலைவன் எங்க தலைவர் சொன்னா ஒரே வார்த்தை.
சில ஆண்டுகளுக்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சியோடு யாரும் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு விரும்பவில்லை. கட்டாயமாக கூட்டணி இருந்தது, ஆனால் விரும்பி கூட்டணி அமைக்கவில்லை.
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி சூழ்ச்சியால் கால் ஊன்றியுள்ளது.
இன்று நம்முடைய மிகப்பெரிய துரதிருஷ்டம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்து அடுத்த தேர்தலை சந்திப்பதற்காக வருகிறார்கள்.
சூழ்ச்சியால் கால் ஊன்றி
பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை முகத்தை தமிழ்நாடு மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவேதான் ஒவ்வொரு தேர்தலிலையும் 0, அதிகபட்சம் 4 இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது.
ப.
பாரதிய ஜனதா கட்சி என்றால்
ஊன்றி.
அது வடநாட்டு கட்சி, இந்தியை திணிக்கிற கட்சி, இந்து மத வெறியை திணிக்கிற கட்சி, குறிப்பாக தென்னாட்டு மக்களை, தமிழ்நாடு மக்களை வெறுக்கிற கட்சி என்று எல்லாருடைய மனதிலையும் ஆழமாக பதிந்து விட்டது.
தேர்தல் கமிஷனர்
அந்த ஆழமாக பதிந்த பிறகும் இன்று அதிமுக அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்றால் என்ன முரண்பாடு பாருங்க.
தேர்தல் கமிஷனர் அது உண்பாடு.
இன்னைக்கே முரண்பாடு.
தேர்தல் கமிஷனர் அவங்களுக்கு உண்பாடு.
அமித்ஷா அமித்ஷா அவர்களை, இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், உங்கள் அணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் நீங்கள் அமைச்சரவையிலே இடம் பெறுவீர்களா என்று கேட்கிறார். அவர் ஆமாங்கிறார். ஆமா, நாங்கள் இடம் பெறுவோம் என்கிறார். அதே நேரத்தில் சில மணித்துளிகளுக்கு பிறகு திரு எடப்பாடி பழனி